புதுக்கோட்டை சமத்துவபுரத்தில் தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்ட சமத்துவ குளம் தற்பொழுது பயன்படுத்த முடியாமல் கழிவுநீர் கலந்து கேட்பாரற்று கிடப்பதை அறிந்த புதுக்கோட்டை மாநகராட்சியின் மேயர் திலகவதி செந்தில் உடனடியாக நரிமேடு பகுதியில் உள்ள தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட சமத்துவ குளத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்து உடனடியாக கழிவுநீரை அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு குளத்தை கொண்டு வர வேண்டும் என மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு ஆய்வு பணியை மேற்கொண்டார். இந்த ஆய்வில் ஒன்றாவது வார்டு மாநகராட்சி உறுப்பினர் பழனிவேலு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் உடன் இருந்தனர். பொதுமக்கள் கோரிக்கையேற்று உடனடியாக சமத்துவ குளத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்த மாநகராட்சி மேயர் திலகவதி செந்திலுக்கு அப்பகுதி பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.
சொன்ன மாதிரி ஒன்றும் இல்லை.